ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிச்சின்னு பாருங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். பெரிய முள் பதறுங்க, அதில் போய் பிடிச்சோம். ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாங்கள் மீன்லாம் எப்படி பிடிச்சோன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வளோ இல்லடா, தூக்கி கிடாசுடா.
விடுங்கடா விடுங்கடா டேய் விடுங்கடா.
அப்பா சைஸான ஜிலேபிங்க எப்படி பிடிச்சிட்டான் பாரு ஆளு. சும்மா ஒரு கிலோ வருங்க அந்த ஜிலேபி. அப்படி நவுத்து நவுத்து நவுத்துறான் நம்ம ஆளு. இங்கே பாருங்க இந்த வீடியோவை எப்படி இருக்குது பாருங்க ஜிலேபி. அப்பா ஐயோ கையை பிச்சு கிடாச்சிருக்கு உங்களுக்கு. அவ்வளோ பெரிய மீன், செம்ம சைஸான ஜிலேபி.
எந்த காட்டுக்குள்ளடா போற?
எவ்வளோ காட்டுல வை பண்ணிட்டு போகிறான் பாருங்க. பார்க்கறதுக்கு பொதார் மாதிரி இருக்குது. இது உள்ள மீன் பிடிக்க வை பண்ணிட்டு போகிறான். அப்பா முள்ளுக்குள்ள என்ன சைடு போயிட முடியுமா அண்ணா? எவ்வளோ வை ரெடி பண்ணுறான் பாருங்க. மீன் பிடிக்கிறதுன்னு அவ்வளோ ரிஸ்க்கான வேலை இல்லைங்க. பார்த்து வை ரெடி பண்ணி போகணுங்க. மீன் நம்ம எங்கே சங்கடமாக இருக்குன்னு நினைக்கணுமோ அங்கே தாங்க மீன் இருக்கும். இவ்வளோ முள் இதெல்லாம் பாருங்க, பாம்பு இருந்தால் கூட தெரியாது அந்த அளவுக்கு.
குச்சி தானே வெளியே இருந்து ஒன்று சொல்றாங்க.
ஆ ஏய் சூர்யா குச்சி தான் வை பண்ணுறதுக்கு அவ்வளோ மோசமான.
ஏய் குச்சி ஒன்று வர்றா. ஆ கொண்டா.
உன் குச்சி தான் எடு, தனியாக தான் இருக்குது அது குச்சி. ஆ தூக்கி போடு, தூக்கிடா. ஒரு வையா வைய ரெடி பண்ணிட்டாங்க. வை ரெடி பண்ணிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்தது கிளம்பி அடுத்த அடுத்து கிளம்பிட்டோம் மீன் பிடிக்க. இதில் ரொம்ப ரிஸ்க்கான வேலைங்க இதெல்லாம். எவ்வளோ வை பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு போகிறோம் பாருங்க. ஏய் வாடா சூர்யா, ஏன்னா முள்ளு செருப்பு போட்டுக்கிறியா? செருப்பு போட்டுருந்தா வர முடியும் தாண்டா நீ. அட பாவி, ஐயோ அப்பா. ஏய் ஏண்டா, ஏய் இப்போதான்டா அவனுக்கு போனோம், நானும் கூட போக வேண்டியதாண்டா நீ. வை ரெடி பண்ணிட்டான் வெங்கடேசன். இதுதான். ஆனால் இன்றைக்கி எங்கள் டீம் ஆளுங்கெல்லாம் இன்றைக்கி வந்துக்கிற வேட்டம் செம வேடங்க. மாற்றி மாற்றி பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. பெரிய மீனுங்க, பெரிய மீன் பிடிச்சிட்டான் ஆள், எங்கள் டீம் ஆள்.
ஏய் வா, நரம்பு குத்திடுறா. விட்டான் விட்டுட்டான் விட்டுட்டான், அது ஓடி போச்சு.
விட்டானா? அடப்பாவி, மேலே கிடைக்கலடா, உள்ளே போயிடுச்சு அது.
அது போயிடுச்சு, கீழே இறங்கிடுச்சு, கீழே இறங்கிடுச்சு அது.
நல்லா சைஸான மீன் பிடிச்சான் விட்டான். இவன் எப்பவுமே உஷாராக இருப்பான். இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிடாம வந்துட்டான், பசி மயக்கத்தில் விட்டுட்டான். அலிபாபா குகையிலேருந்து வர மாதிரி வரான் பாருங்க சூர்யா மீன் பிடிக்க. இருட்டாக இருந்தாலும் தெரியல பிறகு. அலிபாபா தூண்டி வாங்கிட்டாடா வந்துட்டே, தூண்டி வாங்கிட்டாடா.
நினைக்கிறேன். போகுது மீன் பல அடிச்சு லாக் ஆகிடுச்சு பல. அது செம அடிங்க அடிச்சாம பாருங்க, வருது பாரு. மீடியமான சைஸ் ஜிலேபி தான். அப்படி மீடியமான சைஸ் ஜிலேபி தாங்க. பால் தூக்கிட்டான். வெங்கடேசன் அடுத்தது பிடிச்சிட்டான். வெங்கடேசனும் பிடிச்சிட்டான். டபுள் வருதுன்னு நினைக்கிறேன். சிங்கிள் தான் நம்மளுக்கு. சிங்கிள் தான், சிங்கிள் தூ தூக்குறான். இன்னைக்கு செம வேட்டைங்க நம்ம ஆளுக்கு. நேற்று ஒரு பத்து கிலோ தட்டான். வெங்கடேசன் தான் வேடம் காட்டினான். அவன் தான் வெங்கடேசன் பார்த்துங்க. தூக்கி போகிறான் பாருங்க மீன். ஓ, எடுக்கிறதுக்கு பை எடுத்து வரல. சிக்கும் பை இல்லாமல் ஆள் தரையில் போட்டு வைக்கிறான். அது சேர்த்து கருவாடாயிரும் பிறகு இவன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ள தூக்கிட்டாங்க. அடுத்து பெரிய மீனுங்க தூக்கிட்டு ஓடுறா. அடி தூக்கிட்டு போடா.
தூக்குடா மேல.
செம சைஸ் ஜிலேபி நம்ம டீம் ஆள் பிடிச்சிட்டான் பாருங்க. எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. அடி அரை கிலோ வருங்க பைலட் ஜிலேபி. அவன் மூஞ்சி சைஸ் இருக்குது இந்த ஜிலேபி பாருங்க. எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டான். மிஸ் ஆயிடுச்சுங்க. சைஸான ஜிலேபி வெங்கடேசன் அடிச்சு விட்டுட்டான். பால் வெயிட் பண்ணி தூக்கலான்னு பார்க்குறான். ஒன்றும் இல்லைங்க. அஜய் சின்ன ஜிலேபிங்க. இந்தமாரி ஜிலேபி இந்திய நாட்டிலே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்துங்க. பால் இம்மா நேரம் வெயிட் பண்ணி அந்த ஜிலேபி தான் தூக்கினான். இது அடுத்த மீனை தூக்கிட்டாங்க. அடுத்த மீன் ஆள் ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோவில் ஒன்று தட்டினா, இப்போ ஒரு சின்ன மீன் ஒன்று தட்டான். சின்ன மீன்லாம் சொல்ல முடியாது, பெரிய மீன் தான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சைஸான ஜிலேபி பிடிச்சிட்டான். இங்கே வந்துக்கிற இடம் பாருங்கள், மீன் பிடிக்கிற இடம். இது ஒரு முள்ளு தோப்பு. ஆனால் மீன் சைஸ் சைஸாக பெரலுது. ஆனால் கொஞ்சம் குசுமாக இருக்கிறதுனால சீக்கிரம் மீன் எடுக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு ஒரு டைம் வந்து மாட்டிக்குது பைலட்டாக. எவ்வளோ மீன் பிடிச்சின்னு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் எவ்வளோ மீன் பிடிச்சின்னு. வெங்கடேசன் வேறு நரம்பு சிக்கலாகிடுச்சோன்னு டென்ஷன் ஆகிட்டான். மீன் அடிக்க ரெடி ஆகிட்டான்.
சூர்யா சிக்கல் பண்ணாங்க பாரு.
அடி அடித்தாங்க, லாக் ஆகலை. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடித்தான் பாருங்கள். ஆனால் அடித்தா லாக் ஆகலை. மீன் அவன் அந்த ஓரத்தில் ஒருத்தன் நிற்கிறவன் பிடிச்சிட்டான். சைஸான ஜிலேபி.
ஏய் பாத்து பாத்து அதிகம்.
அடுத்தது பால் வந்து மீன் இழுத்து லாக் பண்ணால் பார்த்தா முள்ளே அறுத்துட்டு போயிடுச்சுங்க. அதனால் முள் வேணும்னு சொல்லிட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு உள்ளே இறங்கி எடுத்து வரான். ஏன்னா கீழே ஃபுல்லாக முள்ளுங்க. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காலில் அப்படியே ஃபுல்லாக ஏறிடும். ஒரு சர்வசாதாரணமாக ஏற்றிட்டு வரான். மீன் நல்லா வலுவாக மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்பா சைஸான மீனுங்க. இப்போ தான் வெங்கடேசன் பிடிச்சிக்கிறான் சைஸான ஜிலேபி.
மூஞ்சில சந்தோஷம் தெரியுதான் பாரு.
ஆமாம், சிரிப்பு தான் அப்படியே. மீன் பிடிச்சிட்டாடா சிரிப்பு தான் ஆளுக்கு. இவனை ஒரு போன வீடியோவில் பார்த்துருக்கலாம். வெறும் ஒரு ஒரு வாரில் பெருசு ஜிலேபி ஒரு பத்து கிலோ கெண்டை மாரி தூக்கினான்.
இல்ல.
அவன் தான் இவன். ஆனால் இப்போ ஒரு ஒரு பைலட் ஒன்று ஈத்தான். ஈத்து தங்குசு மேலே போட்டு மொத்த தங்குசு சிக்கலாகிட்டான். மூணு வருஷம் அவன் சிங்கிள் தங்குசு எடுக்கிறது மூணு வருஷம் அவன் உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு. பிடிச்சிட்டாங்க. அடுத்த மீன் சைஸான ஜிலேபியை வெங்கடேசன் ஏறினே ஒரு சைஸான ஜிலேபி பிடிச்சான். பெரிய ஜிலேபிங்க, கால் கிலோ வரும். எப்படி சிலுத்து நிற்கிது பாருங்க அந்த மீன்.
வெங்கடேசன் வந்து பிடிச்சா பைலட் தான் பிடிப்பான். அவன் கைக்கே வந்து கொஞ்சம் மிஸ் ஆன கையை கீச்சிரும் போல. எந்த அளவுக்கு அழுத்தி பிடிச்சி எடுக்கிறான் பாருங்க. அந்த அளவுக்கு சைஸான ஜிலேபி இது. அப்படியே வாழை கிள்ளி போடுறான் பாருங்க. பல்லாலே கடிக்கிறான் பாரு வாழை. ஏன்னா அந்த அளவுக்கு முறப்பு கையில கிள்ளி போட முடியாது வாழை. அந்த அளவுக்கு பெரிய மீன் இது. எவ்வளோ சைஸான ஜிலேபி பாருங்க. கமுண்டு கமுண்டு கமுண்டு. கைக்கு வண்டலைங்க ஜிலேபி. அந்த அளவுக்கு சைஸான ஜிலேபி. தூக்கிட்டாங்க மீன் போகும்போதே அடிச்சு தூக்கிட்டாங்க.
அங்க பாரு, அவன் டபுள் அங்க பாரு, சிங்கிள் மீன்.
அங்கே பாருங்க ஒருத்தன் அடுத்த மீன் அங்கே ஒருத்தன் பிடிச்சிட்டான். அப்பா அப்படியே மாறி மாறி ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
பெரிய மீன், பெரிய மீன், பெரிய மீன்.
பெரிய மீனுங்க, சைஸான ஜிலேபி. அவங்கள இல்லடா தூக்கி கிடாசுடா.
விடுங்கடா விடுங்கடா, டேய் விடுங்கடா.
அப்பா சைஸான ஜிலேபி எப்படி பிடிச்சிட்டான் பாரு ஆளு. சும்மா ஒரு கிலோ வருங்க அந்த ஜிலேபி. அப்படி நவுத்து நவுத்து நவுத்துறான் நம்ம ஆளு. இங்கே பாருங்க இந்த வீடியோவை எப்படி இருக்குது பாருங்க ஜிலேபி. அப்பா ஐயோ கையை பிச்சு கிடாச்சிருக்கு உங்களுக்கு. அவ்வளோ பெரிய மீன், செம்ம சைஸான ஜிலேபி. பார்த்து உசர கட்டுற போல இன்னைக்கு. ஆனால் இவன் ஆள் பார்க்கத்தான் நான் ஏற்கனவே இந்த இவனை மூஞ்ச பார்த்துங்க, ஏறினே நான் காட்டிருப்பேன் நான். அவ்வளோ அளவுக்கு ஆள் பார்க்கத்தான் சின்ன உருவம், ஆனால் மீன் பிடிக்கிறதுல பெரிய ஆள் இவன். எவ்வளோ பெரிய மீன், ஒரு கிலோ வருங்க ஜிலேபி. செம்ம சைஸான ஜிலேபி. இருப்பாள் அப்படியே போட்ட பிடிச்சிக்கிறேன்.
எடுத்து எடுத்து விடவே கூடாது. அது மட்டும் பிடிச்சி
இப்படி போகிறாங்க சார், இப்படி நெகிழுக்க போகிறாங்க. அங்கே போட்டு செத்துட்டுறான்.
இழுத்துட்டு போகும்போது கரெக்டா அடிக்கணும்.
அப்படி மீன் உள்ளே மாட்டிச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கிட்டாங்க. சைஸான ஜிலேபி. மீனோட வருவானா இல்லை வெறிய தூண்டி முடி எடுத்து வருவான்னு தெரியல.
உள்ளமுங்க உள்ளமுங்க அது எதுக்கு முடியாதாயா?
பார்த்து ஏறதே எப்படின்னா மீனோட வந்துரு மேலே. மீன் எடுக்காம கிடுக்காம வந்துடாத.
பிச்சுங்கடா, ஈத்தனா பிச்சுங்கடா.
மீன் இந்த பிச்சுக்கிண்டா டேய்.
ஏய் ஈத்தனா பிச்சுக்கோ.
அடப்பாங்களா ஏன் மீனே விட்டுண்டாடே நான். டேய் அடப்பாங்கடா. இனி ஜிலேபி தான். பெரிய மீன் ஒன்று பிடிச்சிட்டாங்க நம்ம டீமால. செம சைஸான ஜிலேபி. பைலட்டுங்க, பைலட்டு. புது இடத்துல பைலட் ஜிலேபிங்க. பாரு எப்படி அங்கே ஒரு பைலட், அடுத்து அங்கே ஒரு மீன் அடிச்சிட்டாங்க. மாறி மாறி டீம் ஆளுங்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. மீன் ஒரு ஆள் பிடிச்சிட்டாங்க நம்ம டீமால. சைஸான ஜிலேபி. அடுத்து அடுத்து மீன் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படியே மீனை வாரிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு மீன் பிடிச்சிட்டான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போங்க எவ்வளோ மீன் பிடிச்சிங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அடிச்சிட்டாங்க. அந்த லாஸ்ட்டில் வீடியோ எடுக்க முடியல, இங்கேருந்து போக முடியல. பெரிய மீன் நல்லா சைஸான ஜிலேபிங்க அடிச்சிட்டான். அடுத்த ஜிலேபிங்க நாரா சூர்யா நாரா அடுத்த மீன் அடிச்சிட்டான்.
ஏய் வேற மேல.
பெரிய சைஸான ஜிலேபி, செம ஜ சைஸுங்க. மாற்றி மாற்றி மீன் பூ தூக்கிட்டே இருக்கிறாங்க. தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரான். எவ்வளோ மீன் இன்னைக்கு பிடிச்சிருன்னு பாருங்க. செம வேட்டை இன்னைக்கு.